Hello guys, welcome to Tamil and Tech Info. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, AI video, அதாவது ரியலிஸ்டிக்கான AI video வந்துட்டு எப்படி க்ரியேட் பண்ணுறது, அதுக்கு ஸ்டோரி எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு பலசாலி சிங்கம் வாழ்ந்து வருந்தது. அது மற்ற விலங்குகளை வேட்டையாடி பயமுறுத்தியது. ஒரு நாள் ஒரு புத்திசாலி முயலின் முறை வந்தது. அந்த முயல் தன் உயிரைக் காக்க ஒரு தந்திரம் செய்தது. சிங்கம் பசியால் கடும் கோபத்தில் இருந்தது. முயல் ஏன் தாமதமாக வந்தது என்று கத்தியது. அரசே!
வரும் வழியில் இன்னொரு சிங்கம் என்னை தடுத்து நிறுத்தி உங்களை திட்டியது படு. புத்திசாலி முயல் அந்தச் சிங்கத்தை ஒரு பழை கல்லாலான கிணற்றுக்கு அழைத்துச் சென்றது.
The rabbit said.
இதோ பாருங்கள்.
When the lion looked into the well, only its own shadow was visible. தன் நிழலை எதிரி என்று நினைத்து அதைக் கொல்ல சிங்கம் கிணற்றுக்குள் குதித்தது. அந்தச் சிங்கம் கிணற்றுக்குள் மூழ்கியது. முயல் தன் புத்தியால் காட்டை தந்திரமாகக் காப்பாற்றியது. நீதி. புத்தி கூர்மை பலத்தை விடச் சிறந்தது.
இந்த மாதிரியான ஒரு ஏஐ ரியலிஸ்டிக் வீடியோ வந்துட்டு எப்படி க்ரியேட் பண்ணுறது, ஒரு சிம்பிள் ஸ்டோரியை வச்சு எப்படி ஏஐ வீடியோ க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த ஸ்டோரி நம்ம எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக பார்த்திங்க அப்படின்னா, நம்ம வந்து ஒரு ஸ்டோரியை வந்து ஜென்ரேட் பண்ணணும். நீங்கள் உங்களுடைய ஓன் ஸ்டோரி கூட யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை என்கிட்ட ஓன் ஸ்டோரி இல்லை அப்படிங்கிறவங்க நம்ம ஏஐ டூல்ஸை யூஸ் பண்ணி அந்த ஸ்டோரி க்ரியேட் பண்ணலாம். அதுக்கு என்னென்ன ஏஐ டூல்ஸ் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா, ஜெமினி யூஸ் பண்ணலாம். அதே டைமில் ChatGPTயும் யூஸ் பண்ணலாம். ரெண்டுலேயுமே உங்களுக்கு ரிசல்ட் நல்லா தான் வரும். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டோரி க்ரியேஷனுக்காக நான் ஜெமினி யூஸ் பண்ணுறேன். ஓகே, நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ப்ராம்ப்ட் கொடுத்துருக்கேன். ஸோ அதை ரன் பண்ணுறேன். வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ஒரு ஸ்டோரி வந்து க்ரியேட் ஆகிடுச்சு. ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இது வந்து நம்ம நார்மலாக ஒரு ஸ்டோரி தான். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு எத்தனை செகண்ட்லேருந்து எத்தனை செகண்ட் வரைக்கும் எந்த மாதிரியான ஒரு சீன் இருக்கலாம் அப்படிங்கிறதுலேருந்து எல்லாமே உங்களுக்கு வந்து இதில் வந்துடுது. இப்போ இதுவே நமக்கு கொஞ்சம் எலாபரேட்டாக வேணும்னாலும் நம்ம அதை கொடுத்தோம் அப்படின்னா, கொஞ்சம் எலாபரேட்டாக வேணும்னு சொல்லி இதை இங்கே கொடுத்தோம் அப்படின்னா இந்த ஸ்டோரியே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் எலாபரேட்டாக கொடுக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு இந்த ஸ்டோரி ஓகே க்ரியேட் ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு வந்து நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ப்ராம்ப்ட் வந்து க்ரியேட் பண்ணணும். அப்போ தான் வந்து என்னால் வீடியோ வந்து க்ரியேட் பண்ண முடியும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு நான் ஒரு ப்ராம்ப்ட் இங்கே கொடுக்க போகிறேன். என்ன அப்படின்னா இந்த ஸ்டோரியை ஒரு வீடியோ ப்ராம்ப்டாக வந்துட்டு சேஞ்ச் பண்ணி கொடுக்க சொல்லி நான் சொல்ல போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஸ்டோரியை ஒரு 10 சீன் க்ரியேட் பண்ண சொல்லியிருக்கேன். அந்த 10 சீனுடைய ப்ராம்ப்ட் வந்து நான் கேட்டிருக்கேன். அதாவது இந்த ஸ்டோரியை ஒரு 10 சீனாக பிரித்து அதனுடைய ப்ராம்ப்டை எனக்கு கொடு அப்படிங்கிற மாதிரி நான் கேட்டிருக்கேன். ஸோ அதை பார்த்திங்க அப்படின்னா கீழே அதனுடைய 10 சீனுடைய ப்ராம்ப்ட்டும் அதனுடைய என்ன வாய்ஸ் ஓவர் இருக்கணும் அப்படிங்கிறதும் இதில் வந்துடுது. இப்போ நீங்கள் இதை காப்பி பண்ணி ஒரு டெக்ஸ்ட்லேயோ இல்லை நீங்கள் டேரெக்டாக ஒரு காப்பி பண்ணி ஒரு நோட் பேடில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ கூகுள் ஏஐ ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் நேனோ பனானா கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் வந்து நேனோ பனானா கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா சீன் 1னுடைய ப்ராம்ப்டை காப்பி பண்ணி இங்கே போட்டுட்டு நீட் ரியல் லுக் இமேஜ், அதாவது ரியலிஸ்டிக்கான ஒரு இமேஜ் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். ஸோ அதை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சீனுக்கான ஒரு ரியலிஸ்டிக்கான இமேஜ் வந்து க்ரியேட் ஆகும். நான் ஏன் கூகுள் ஏஐ ஸ்டுடியோ, அதாவது நான் ஏன் ஜெமினி யூஸ் பண்ணாமல் கூகுள் ஏஐ ஸ்டுடியோ யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜெமினியோட கூகுள் ஏஐ ஸ்டுடியோவில் உங்களுக்கு வந்து இமேஜ் வந்து கொஞ்சம் குயிக்காக கிடைக்கும். ஸோ அதனால் நான் அதை செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு ரியலிஸ்டிக்கான ஒரு இமேஜ் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. காகம் பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட கொஞ்சம் ஓரளவுக்கு ரியலிஸ்டிக்காக இருக்குது. ஸோ இந்த இமேஜை இங்கே டவுன்லோட் கொடுத்தீங்க அப்படின்னா டவுன்லோட் ஆயிரும். அது அப்படி இல்லைன்னா இந்த இடத்துல டவுன்லோட் கொடுத்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுங்க. இதே மாதிரி 10 சீனுக்குமே உங்களுக்கு வந்துட்டு இமேஜ் வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணிடுங்க. இப்போ இதே மாதிரியே நீங்கள் 10 சீனுக்குமே இமேஜ் வந்து க்ரியேட் பண்ணிடுங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா சீன் 2ஓட இமேஜ் நான் கேட்குறேன். ஸோ இந்த மாதிரியே நீங்கள் வந்து 10 சீனுக்கான இமேஜ் வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணிடுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸிமம் அந்த இமேஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 16:9 அப்படிங்கிற ரேஷியோவில் இருக்கிற மாதிரி பார்த்திங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபோனில் ஒரு ஃபுல் ஸ்க்ரீன் வீடியோவை நம்ம க்ரியேட் பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் 9:16, அதாவது பார்த்திங்க அப்படின்னா லேண்ட்ஸ்கேப் மோடில் நமக்கு ஒரு ஷார்ட்ஸுக்கான வீடியோவுடைய இதில் வந்து நம்ம க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதே மாதிரி 10க்கும் நீங்கள் கொடுத்து நீங்கள் க்ரியேட் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ பார்த்திங்க அப்படின்னா 10 இமேஜ் க்ரியேட் ஆகிடுச்சு. அந்த 10ஐயும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ டவுன்லோட் பண்ணியாச்சு, இமேஜ் டவுன்லோட் பண்ணியாச்சு. நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா prompt plus voice over image மூணுமே ரெடி. இப்போ அடுத்த ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ க்ரியேட் பண்ணுறது தான். ஸோ இந்த வீடியோ க்ரியேட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன டூல் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கூகுளுடைய ஒரு ஏஐ டூல் தான். அது என்ன அப்படின்னா ஃப்ளோ அப்படிங்கிறது அந்த டூல். ஓகேங்களா? இப்போ அந்த ஃப்ளோ வந்துட்டு நம்ம ஓப்பன் பண்ணிக்கிறேன். கூகுளில் போய்ட்டு ஃப்ளோன்னு சர்ச் பண்ணிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு லிங்க், அதாவது கூகுள் லேப்ஸ்ன்னு சொல்லிவிட்டு ஃப்ளோன்னு ஒரு லிங்க் வரும். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி உள்ளே போய்க்குங்க. ஸோ உள்ளே வந்ததும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இன்டர்ஃபேஸ் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கூகுள் ஃப்ளோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மலாக ஒரு மெயில் ஐடிக்கு பார்த்திங்க அப்படின்னா மந்த்லி 180 கிரெடிட்ஸ் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்குறாங்க. ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் எப்படி 1000 ஏஐ கிரெடிட்ஸ் வந்துட்டு நம்ம பை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோனுடைய லிங்க் நான் ஐ பட்டன்லையும் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா டேரெக்டாக நம்ம வீடியோ க்ரியேட் பண்ணுறதுக்குள்ளே போயிடலாம். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நியூ ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லைங்களா?
அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணதும் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே டேட்டும் எந்த டைமுக்கு நீங்கள் க்ரியேட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது வந்துடும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சீன் பில்டர்னு இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா கீழே டெக்ஸ்ட் டு வீடியோன்னு சொல்லி இருக்கும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா டெக்ஸ்ட்லேருந்து டேரெக்டாக வீடியோ க்ரியேட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது ஆப்ஷன் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி உங்கள்கிட்ட இருக்கிற இமேஜை வச்சு ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணிக்கலாம். மூணாவது ஆப்ஷன் பார்த்திங்க அப்படின்னா இன்க்ரீடியன்ட்ஸ் டு வீடியோ, அதாவது நீங்கள் அந்த வீடியோவில் என்னென்ன இருக்கணுங்கிற ஒரு இது சொல்லிட்டீங்க அப்படின்னா இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்னென்ன அந்த வீடியோவில் இருக்கணுங்கிறத நீங்கள் இங்கே இமேஜாக ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து நாலாவது பார்த்திங்கன்னா க்ரியேட் இமேஜ், இமேஜ் மட்டும் க்ரியேட் பண்ணுறது. ஸோ இதில் நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரேம்ஸ் டு வீடியோ அப்படிங்கிறத நம்ம செலக்ட் பண்ண போகிறோம். ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா VO 3.1 fast அப்படின்னு சொல்லியிருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆஸ்பெக்ட் ரேஷியோ வந்து கேட்கும். நீங்கள் வந்துட்டு லேண்ட்ஸ்கேப்பில் கொடுக்குறீங்களா இல்லை போர்ட்ரேட்டில் கொடுக்குறீங்களா அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம எதுன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஃபோனில் ஃபுல் ஸ்க்ரீன் வச்சு பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் லேண்ட்ஸ்கேப் கொடுத்து அதை பார்த்துக்கலாம். இல்லை ஷார்ட்ஸாக தான் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து போர்ட்ரேட் கொடுத்து அதை செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்துக்கு கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா மாடல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து அந்த VO 3.1 அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆடியோவோட வரும். VO 2 அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆடியோ இல்லாமல் வரும். ஸோ இதில் VO 3.1 fast அப்படின்னு சொல்லியிருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுதான் டிஃபால்ட்டாக செலக்ட் ஆகிருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணுறதுக்கு 20 கிரெடிட்ஸ் ஆகும். அந்த ஒரு வீடியோங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 செகண்ட் வீடியோவாக வரும். இதுவே குவாலிட்டி அப்படிங்கிறத கொடுத்திங்கன்னா ஒரு வீடியோவுக்கு 100 கிரெடிட்ஸ் வரும். இதுவே VO 2 அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா ஆடியோ இல்லை, 10 கிரெடிட்ஸ் தான் வரும் ஒரு வீடியோவுக்கும். குவாலிட்டியில் எடுத்திங்கன்னா அதுவும் 100 கிரெடிட்ஸ் வந்துடும். ஸோ அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா VO 3 with ஆடியோவோட நம்ம எடுத்துக்கலாம். இங்கே அவுட்புட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு அவுட்புட் வேணுமா, 2 அவுட்புட் வேணுமா, இல்லை 3 4 அப்படிங்கிறது கேட்டிருப்பாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் கொடுக்குற ப்ராம்ப்ட்டுக்கு எத்தனை அவுட்புட் வீடியோஸ் வேணும் அப்படிங்கிறது தான். ஸோ உங்கள்கிட்ட ஏஐ கிரெடிட்ஸ் நிறையா இருந்தது அப்படின்னா நீங்கள் ஒரு 2 அல்லது 3 கூட ட்ரை பண்ணலாம். இல்லை நான் எனக்கு ஒன்றே போதும் அப்படிங்கிறவங்க நீங்கள் ஒரு அவுட்புட் மட்டும் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இமேஜ் ஆட் பண்ணுறதுக்கான காலம். இதில் வந்து ஃபஸ்ட்டு அப்படிங்கிற இந்த ஃபஸ்ட்டு ப்ளஸ் பாயிண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃப்ரேம், அதாவது வீடியோவுடைய ஃபஸ்ட்டு ஃப்ரேம் என்ன இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு இமேஜ் எடுத்து நம்ம இங்கே கொடுத்துக்கலாம். இந்த ரெண்டாவது ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டு ஃப்ரேம் என்னவாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம இதை கொடுத்துக்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு ஃப்ரேம்லேருந்து லாஸ்ட்டு ஃப்ரேம் அப்படிங்கிறப்போ உங்களுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃப்ரேமுக்கும் லாஸ்ட்டு ஃப்ரேமுக்குள்ள டிஃப்ரென்ஸை மட்டும் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி இது வீடியோ ஆட்டோமேட்டிக்காக க்ரியேட் ஆயிரும். ஸோ ஆனால் நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட்டு இமேஜ் மட்டும் நான் கொடுத்துக்கிறேன். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு ஒரு இமேஜ் நான் அப்லோட் பண்ணிக்கிறேன். அந்த ஃபஸ்ட்டு இமேஜ் நான் அப்லோட் பண்ணிக்கிறேன். இது பார்த்திங்க அப்படின்னா லேண்ட்ஸ்கேப் மோடில் நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் நான் லேண்ட்ஸ்கேப்பில் அப்படியே டேரெக்டாக செலக்ட் பண்ணிக்கிறேன்.
ஸோ ஃபஸ்ட்டு ஃப்ரேம் பார்த்திங்கன்னா இந்த காக்கா வந்து பறந்து வர மாதிரி ஒரு ஃப்ரேம் தான் இருக்குது. ஸோ ரெண்டாவது ஃப்ரேம் வந்துட்டு பார்த்திங்கன்னா, அதாவது எண்டு ஃப்ரேம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாவது இமேஜ் செலக்ட் பண்ணிக்கிறேன். பறந்து வந்து ஒரு இது மேலே உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி. ஸோ இது எதுக்காக அந்த ரெண்டு ஃப்ரேமையும் நம்ம செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளுடைய கண்டினியூஷன் வந்துட்டு, அதாவது நம்மளுடைய அந்த சீன் மாறுறது வந்துட்டு கரெக்டாக வரும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுக்காக தான். அதாவது இப்போ காகம் மேலே பறந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அது பறந்து வந்து ஒரு மரத்து மேலே போகிற மாதிரி நம்ம சீன் வந்து க்ரியேட் பண்ண போகிறோம். இது வந்து நீங்கள் ஒரு இமேஜை மட்டும் கொடுத்துட்டு அந்த சீனை கொடுத்தீங்க அப்படின்னா மேபி அது வந்து சம் சேஞ்சஸ் வரும். நம்ம 10 இமேஜ் க்ரியேட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த 10 இமேஜுக்கு வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு கண்டினியூஷன் இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் first frame and last frame ரெண்டுமே நம்ம கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு நம்மளுடைய அதனுடைய ப்ராம்ப்ட்டை வந்து எடுத்து போட்டுக்கோங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து ப்ராம்ப்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாய்ஸ் ஓவரோட இருக்க மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு விஷுவல் என்ன இருக்கணும் அப்படிங்கிறது வந்துருச்சு, வாய்ஸ் ஓவரும் வந்துருச்சு. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த டயலாக் வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாய்ஸ் ஓவராக வந்துடும். ஸோ இதை நம்ம க்ரியேட் பண்ணிக்கலாம். நம்ம பார்த்திங்க அப்படின்னா லோட் ஆகுது. ஸோ இந்த மாதிரி நம்ம 10க்குமே நம்ம க்ரியேட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு ஃப்ரேமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டினியூஷனாக கொடுத்து கொடுத்து first frame and last frame ரெண்டுமே கொடுத்து நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம். வந்து பார்த்திங்கன்னா வீடியோ க்ரியேட் ஆகிட்டுருக்கு. மேக்ஸிமம் நீங்கள் தமிழ் வீடியோ க்ரியேட் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில டைம் வந்துட்டு வீடியோ க்ரியேட் ஆகாது. அந்த தமிழ் வாய்ஸ் ஓவரோ இல்லை தமிழ் டைலாக்ஸோ இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து ரீட் பண்ண முடியாது. ஸோ அதனால் சம்டைம்ஸ் வந்து ஃபெயில்டு டு ஜெனரேஷன் அப்படின்னு சொல்லி வந்துடும். அந்த மாதிரி வந்தால் நீங்கள் ஒன்றும் வரி பண்ணிக்க தேவையில்லை. மறுபடியும் அதே ப்ராம்ப்டையும் அதே இமேஜையும் மறுபடியும் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மறுபடியும் அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக க்ரியேட் ஆயிரும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வீடியோ க்ரியேட் ஆயிடுச்சு. ப்ளே பண்ணி பார்க்கலாம்.
ஒரு காட்டில் கடும் தாகத்தோடு ஒரு காகம் அலைந்து கொண்டிருந்தது. ஒரு காட்டில் கடும் தாகத்தோடு ஒரு காகம் அலைந்து கொண்டிருந்தது.
ஓகே, நமக்கு வீடியோ கரெக்டாக வந்துருச்சு. இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஆட் டு சீன் அப்படின்னு சொல்லியிருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு சீன் பில்டருக்கு டேரெக்டாக போயிடும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் க்ரியேட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் கண்டினியூஸாக உங்களுக்கு வரும். நீங்கள் கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே அந்த ரெண்டாவது சீனுக்கான இமேஜஸையும் நம்ம வீடியோஸையும் க்ரியேட் பண்ண போகிறோம். ஸோ அந்த ரெண்டையும் காப்பி பண்ணிக்கோங்க. விஷுவல் அண்ட் வாய்ஸ் ஓவர் ரெண்டுமே காப்பி பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு வீடியோவுக்கு ஃபஸ்ட்டு ஃப்ரேமும் ரெண்டாவது ஃப்ரேமும் கொடுத்துருந்தோம் இல்லைங்களா. அதாவது ரெண்டாவது சீனோட இமேஜும் ஃபஸ்ட்டு சீனோட இமேஜும் கொடுத்துருந்தோம். இப்போ வந்து ரெண்டாவது வீடியோ க்ரியேட் பண்ணும்போது ரெண்டாவது சீனோட இமேஜையும் மூணாவது சீனோட இமேஜையும் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் இப்படி கொடுத்து கூட நீங்கள் இமேஜ் செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த பாயிண்ட் இருக்குது இல்லைங்களா, இந்த பாயிண்ட்டை இப்படி லைட்டாக இங்கே கடைசி வரைக்கும் வந்தீங்க அப்படின்னா இந்த கடைசி ஃப்ரேம் இருக்குது இல்லைங்களா, இந்த கடைசி ஃப்ரேமை கூட நீங்கள் இங்கே ஃபஸ்ட்டு ஃப்ரேமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல இந்த plus point save frame as asset அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லைங்களா, இந்த பாயிண்ட் வந்து நீங்கள் கடைசி எண்டுக்கே கொண்டு வந்து வச்சிடணும். கொண்டு வந்துட்டு இந்த ப்ளஸ் பாயிண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ஃப்ரேம், அதாவது அந்த வீடியோவில் க்ரியேட் ஆகிருக்கிற அந்த ஃப்ரேம் வந்துட்டு உங்களுக்கு இங்கே ஃபஸ்ட்டு ஃப்ரேமாக வந்துடும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இது நம்ம அப்லோட் பண்ண இமேஜ், இது வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற அந்த லாஸ்ட்டு ஃப்ரேம். ஸோ இதை செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு கண்டினியூஷன் வந்துட்டு கொஞ்சம் கூட மிஸ்மேட்ச் ஆகாது. டேரெக்டாக கண்டினியூஷன் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் துளியளவு கூட மிஸ்மேட்ச் ஆகாமல் வரும். ஸோ இதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மூணாவது ஃப்ரேம், அதாவது மூணாவது சீனுடைய ஃபஸ்ட்டு ஃப்ரேம் நம்ம இங்கே செலக்ட் பண்ணிக்கணும். ஸோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. மூணாவது சீனுடைய ஃப்ரேம் வந்துட்டு நம்ம இங்கே லாஸ்ட்டு ஃப்ரேமாக கொடுத்துருக்கோம். உங்களுக்கு டேரெக்டாக வீடியோ வந்து கண்டினியூ ஆகும். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாவது வீடியோ க்ரியேட் ஆகிடுச்சு. ஸோ அதை நம்ம ப்ளே பண்ணி பார்த்துடலாம்.
தாகம் உயிர் போகிறதே. தண்ணீர் எங்கே கிடைக்கும்?
ஒரு காட்டில் கடும் தாகத்தோடு ஒரு காகம் அலைந்து கொண்டிருந்தது.
தாகம் உயிர் போகிறதே. தண்ணீர் எங்கே கிடைக்கும்?
ஒரு காட்டில் கடும் தாகத்தோடு.
இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இதனுடைய நம்ம எண்டு சீன் கொடுத்தோம் இல்லைங்களா, ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு ரிசல்ட் வந்து நமக்கு எண்டு சீன் வந்துட்டு இந்த காட்டுறதுக்காக அந்த காகம் வந்துட்டு இங்கே வந்து உட்காந்து பார்க்குற மாதிரி ஒரு சீன் வந்து க்ரியேட் ஆகிருக்கு. இப்போ இந்த மாதிரி மிஸ்டேக் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ வேண்டாம், வேறு ஒரு வீடியோ நான் க்ரியேட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறப்போ இதை எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ரைட் சைடில் இங்கே வந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து அரேஞ்ச் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோக்கு மேலே மைனஸ்ன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வீடியோ வந்து ரிமூவ் ஆயிரும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் மறுபடியும் முதல்ல இருந்து அதே மாதிரியே கொடுக்கலாம். இப்போ வந்து அதே மாதிரியே இங்கே ஃப்ரேம் டு வீடியோ கொடுத்துட்டு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆல்ரெடி இங்கே ஃப்ரேம் க்ரியேட் பண்ணியிருக்கீங்க இல்லைங்களா, அது இங்கே வந்துடும். ஸோ இந்த ஃபஸ்ட்டு ஃப்ரேம் மட்டும் நான் கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு இந்த ஃபஸ்ட்டு ஃப்ரேம் மட்டும் நான் கொடுத்துட்டு இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சீனை அப்படியே மறுபடியும் எடுத்து இங்கே போடுறேன். மறுபடியும் அந்த ரெண்டாவது வீடியோ நம்ம க்ரியேட் பண்ணுறோம்.
ஓகே, இப்போ அது க்ரியேட் ஆகிடுச்சு. ப்ளே பண்ணி பார்க்கலாம்.
தாகம் உயிர் போகிறதே. தண்ணீர் எங்கே கிடைக்கும்?
ஒரு காட்டில்
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கரெக்டாக வந்திருக்கு. இப்போ நம்ம மூணாவது சீனை க்ரியேட் பண்ணலாம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் டேரெக்டாக இங்கே ஃப்ரேம் எதுவும் செலக்ட் பண்ணாமல் நம்ம மூணாவது சீன் க்ரியேட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த ஒரு இமேஜையும் நான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இங்கே வந்து அந்த மூணாவது சீனுடைய விஷுவல் அண்ட் டைலாக் வந்துட்டு நீங்கள் இங்கே கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அந்த மூணாவது இமேஜ் வந்து இங்கே கொடுத்துருங்க. ஸோ இப்போ நீங்கள் இங்கே பேக் போயிட்டு ஸோ இங்கே வந்து நீங்கள் 10 வீடியோவையும் ஈஸியாக ஒரே டைமில் க்ரியேட் பண்ண முடியும். இங்கே ஃப்ரேம்ஸ் டு வீடியோ கொடுத்துருங்க, இமேஜை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ மூணாவது வீடியோ கொடுத்துட்டேன். இப்போ வந்து அப்படியே நீங்கள் கண்டினியூவாக நீங்கள் எல்லா வீடியோவுமே இதில் கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 வீடியோஸும் உங்களுக்கு ஒரே டைமில் க்ரியேட் பண்ணிக்க முடியும். ஓகே, இப்போ 10 சீனும் வந்து பார்த்திங்கன்னா க்ரியேட் ஆகிடுச்சு. ஸோ இதில் நம்ம இந்த ஆட் டு சீன் அப்படிங்கிறத எல்லா வீடியோவுக்கும் நீங்கள் கொடுத்து வச்சுக்கோங்க. இது கொடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களது வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா வீடியோவுமே அந்த சீன் பில்டரில் ஆட் ஆயிரும். இப்போ 10 வீடியோவும் பார்த்திங்க அப்படின்னா சீன் பில்டரில் ஆட் ஆகிருக்கும். இப்போ டேரெக்டாக சீன் பில்டர் போய்ட்டு இப்போ சீன் பில்டருக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே வந்துட்டு எல்லாமே லோட் ஆயிரும். ஓகே, இப்போ 10 வீடியோவுமே இங்கே உங்களுக்கு வந்துருச்சு. ஒரு டைம் ப்ளே பண்ணி பார்த்துடலாம்.
ஒரு காட்டில் கடும் தாகத்தோடு ஒரு காகம் அலைந்து கொண்டிருந்தது.
தாகம் உயிர் போகிறதே. தண்ணீர் எங்கே கிடைக்கும்?
அப்போது அங்கு ஒரு பானையைக் கண்டது. ஆனால் பானையில் மிகக் குறைந்த அளவே தண்ணீர் இருந்தது.
அதன் அலகால் தண்ணீரை எட்ட முடியவில்லை.
காகம் சற்று யோசித்தது. பிறகு அருகில் இருந்த கற்களை பார்த்தது. ஒரு உபாயம் செய்தது. கற்களை ஒவ்வொன்றாக பானைக்குள் போட்டது. மெல்ல மெல்ல தண்ணீரின் மட்டம் மேலே உயர்ந்தது. இப்போது காகம் மகிழ்ச்சியுடன் தன் தாகத்தை தீர்த்துக் கொண்டது. எப்போதும் விடாமுயற்சிதான் வெற்றியை தரும்.
ஒரு காட்டில் கடும்
ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நிறையா மிஸ்டேக்ஸ் வந்திருக்கு. இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ப்ராம்ப்ட் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக தான் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த ஒரு ரீசனால தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் வந்திருக்கு. இதே நம்ம ப்ராம்ப்ட்டை வந்துட்டு கொஞ்சம் டீட்டெயிலாக கொடுத்துருந்தோம் அப்படின்னா எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்பரான வீடியோ வந்து வந்திருக்கும். ஸோ நீங்கள் டீட்டெயிலாக ப்ராம்ப்ட்டை க்ரியேட் பண்ணிவிட்டு வீடியோ க்ரியேட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு மிஸ்டேக்கும் வராது. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நீங்கள் இந்த மொத்த வீடியோவும் ஒரே டேக்கில் வந்துட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். இங்கே டவுன்லோடுன்னு இருக்குது இல்லைங்களா, இதை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு எக்ஸ்போர்ட் ஆகும். எக்ஸ்போர்ட் ஆனதுமே வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
ஒரு காட்டில் கடும் தாகத்தோடு ஒரு காகம் அலைந்து கொண்டிருந்தது.
தாகம் உயிர் போகிறதே. தண்ணீர் எங்கே கிடைக்கும்?
அப்போது அங்கு ஒரு பானையைக் கண்டது. ஆனால் பானையில் மிகக் குறைந்த அளவே தண்ணீர் இருந்தது.
அதன் அலகால் தண்ணீரை எட்ட முடியவில்லை.
காகம் சற்று யோசித்தது. பிறகு அருகில் இருந்த கற்களை பார்த்தது. ஒரு உபாயம் செய்தது. கற்களை ஒவ்வொன்றாக பானைக்குள் போட்டது. மெல்ல மெல்ல தண்ணீரின் மட்டம் மேலே உயர்ந்தது. இப்போது காகம் மகிழ்ச்சியுடன் தன் தாகத்தை தீர்த்துக் கொண்டது. எப்போதும் விடாமுயற்சிதான் வெற்றியை தரும்.
Okay guys, thank you.
Okay guys, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்து என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் அதை போட்டுடலாம். Okay guys, thank you.